வீட்டில் இருக்கும்போது அமாவாசை கிருத்திகைனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலைலாம். வேலைக்கு போகிறதால ஈவினிங் வந்து தேவையான வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருந்தா தான் மறுநாள் காலையில் வந்து டக்குன்னு சாமி கும்பிட்டு கிளம்புறதுக்கு ஈஸியாக இருக்குது. மறுநாள் பார்த்திங்கன்னா அமாவாசை இருக்கிறதால காலையில் வீடை பெருக்கி துடைக்கிறதுக்கெலாம் லேட் ஆகிடும். அதனால வந்து ஈவினிங்கே நான் வந்து வீடை பெருக்கி தொடச்சி விட்டுருவேன். புகழ் என்னன்னு தெரில, ஸ்கூல்லேருந்து வந்ததுமே கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தான், அப்படியே தூங்கிட்டான் யூனிஃபார்மோட. வீட்டில் வந்து கொசு ரொம்ப அதிகமாக இருக்கிறதால வந்து இப்போ கதவை சாத்தியே தான் வைக்கிறது ஈவினிங் ஆனாலும். நைட்டு வந்து வீடை பெருக்கி துடைச்சதுக்கப்புறமா சப்பாத்தி தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி நைட்டு சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் பண்ணியிருந்தேன். முதல்லாம் சப்பாத்தி வந்து கவுண்டர் டாப்லேயே நின்று பொறுமையாக தேய்ச்சி போட்டுட்ருப்பேன். இப்போல்லாம் வந்து நின்றுலாம் நம்மளால் போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு உட்காந்து தேய்ச்சிட்டு அப்புறம் தான் போய் நின்று போட்டுட்ருக்கேன். மறுநாள் காலையில் அமாவாசைக்கு பார்த்திங்கன்னா இலை போட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. அக்காவும் அக்காவோட பொண்ணும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அஷ்மிதா வந்து புதுசாக வந்து ஒரு காஃபி செட் வந்து வாங்கியிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கலாண்டான்னு சொல்லிட்டு அதை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு விளையாடிட்டு இருந்தோம். அந்த குட்டி சாமானை பார்த்தோன்னே நம்மளுக்கு கூட குழந்தைங்க மாதிரி அந்த சாமானில் விளையாடலாமான்னு ஆசையாக இருந்துச்சு பார்க்க. பாலை ஊற்றி அதை குடிச்சிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்ததுங்க. வாங்கிட்டு வந்திருந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பசங்க வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து தந்துடுறேன்னு சொல்லிட்டு ஷார்ட் வீடியோவும் அதில் எடுத்துக்கிட்டேன். செவ்வாய்க்கிழமை வந்து திருப்போரூர் கோவிலுக்கு வழக்கமாக போய்கிட்டு இருப்பேன். போன வாரம் பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை, போக முடியல. இந்த வாரம் போயிருந்தேன். இப்போ ஒரு நாலஞ்சு வாரமாக நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து சேர்ந்து தான் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போயும் இன்னும் உடம்பு சரியாகல. வாய்ஸ் கொடுத்தா கூட யாரோ குரல் மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ சரியாயிட்டு வருது. இருமல் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அந்த வாரம் போயிட்டு வரலனாவே மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வாரமும் போகணுன்னு நினச்சிட்ருக்கேன். நைட்டு எப்பவும் போல் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அத்தை சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. நாங்கள் உள்ளே போய் படுத்ததுக்கப்புறமா அவங்க ஹாலில் படுத்து படுத்துப்பாங்க. அடிக்கடி எடுத்த வீடியோஸ் எல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். அமாவாசை கும்பிட்டு முடியறதுக்குள்ளே கிருத்திகை வந்துருச்சு. எப்போவுமே வந்து அமாவாசை கும்பிட்ட கையோடு வந்து அதே பூஜை சாமானை வச்சு கிருத்திகை கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அமாவாசை கும்பிட்டுட்டா உடனே வந்து பூஜை பாத்திரத்தை தேய்ச்சி வச்சிடணும். பூஜா வீடை ஏற கட்டி கொடுத்துட்டாங்கன்னா நான் வீடை பெருக்கி தொடச்சிப்பேன். ஏற கட்டுறதுக்குள்ளே எங்கே போனான்னு பார்த்தா எப்பவும் போல் அந்த டீச்சர் கேம் விளையாட போயிட்டா. இன்னமும் அந்த டீச்சர் கேம்லாம் வந்து ஜாலியாக விளையாடிட்டுருக்கா. அப்போ தான் மென்டல் மாதிரி தனியாக விளையாடினா. இப்போ தம்பி இருக்கான்ல விளையாடுடான்னு சொன்னாலும் அவள் என்னமோ அந்த கேமை மட்டும் அவள் தனியாகவே விளையாடிக்கிட்டு இருக்கா. இன்னமும் வீடு தொடச்சி முடிச்சுட்டு இருக்கிற சாமானெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு நைட்டு வந்து டிஃபனுக்கு தேவையானதையும் செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பசங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருந்தேன். புகழுக்கு வந்து இப்போ அவங்க ஸ்கூலில் ஆனுவல் டே நடக்கிறதால அந்தளவுக்கு வந்து கிளாஸ் போகாததால் ரிவிஷன் தான் கொடுத்துட்ருக்காங்க. கவுண்டர் டாப்பை பார்த்திங்கன்னா டெய்லி எப்போவுமே வந்து ஈர துணியை வச்சு தொடச்சி விட்டுருவேன். இந்த மாதிரி நல்ல நாள் வர அன்னைக்கு மட்டும் நல்லா சோப் போட்டு தொடச்சி கழுவி தொடச்சி விட்டு வச்சுருவேன். அப்படி பார்த்தோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இருக்கும். இல்லைனா அந்த கிச்சனில் வந்து பிசு பிசுப்பு அதிகமாகிடும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு நம்மளுக்கே தெரியும்ல, நம்ம யூஸ் பண்ணுறத வச்சு நம்மளுக்கு தெரியும். ரொம்ப அழுக்காக இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கிச்சனை சுத்தமாக வச்சுருந்தா எந்த ஒரு பூச்சியுமே நம்மளுக்கு வராது.
நம்ம எங்கேயாவது காலையில் கிளம்புறதா இருந்தாலும் காலையில் சீக்கிரமாக வேலை முடியணுன்னாலும் மறுநாள் தேவையான பொருள் சமைக்கிறதுக்கு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு படுத்துட்டோன்னா காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் கேரட் பீன்ஸ் பொரியலும் அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கலான் இருக்கேன். மசால் வடை செஞ்சுட்டு பாயாசம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிடலான் இருக்கேன். தை கிருத்திகைன்றதால புகழுக்காக வந்து முருகருக்கு வேண்டிக்கிட்டேன். எல்லா கிருத்திகையும் இலை போட்டு சாமி கும்பிடுவேன். இது தை கிருத்திகைன்றதால பாயாசம் வடை எல்லாமே இன்றைக்கி செய்கிறேன். இந்த மாதிரி தேவையானதை எடுத்து வச்சுட்டா காலையில் நம்மளுக்கு டைம் ரொம்பவே சேவ் ஆகும். இதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா தான் பூஜை சாமானை தேய்ச்சிருந்ததுக்கெலாம் குங்கும மஞ்சள் வச்சுட்டு படுக்கிறதுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை மணி போல் ஆகிடுச்சு பெட்டுக்கு. எப்படி பார்த்தாலுமே நாங்கள் ஒரு பன்னெண்டு மணி ஆகிடும். வார நாளாக இருந்தாலும் சரி வீக்கெண்டாக இருந்தாலும் சரி தூங்குகிற டைம் நாங்கள் லேட்டு தான் எப்போவுமே. அது இன்னுமே மாற்றிக்க முடியல. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பசங்களையாவது சீக்கிரமாக படுக்க வைக்கணும்னு பார்க்குறேன். ஆனால் நான் போய் படுத்தா தான் அவங்க தூங்குறாங்க. நிறைய வீட்டில் குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு மணிக்கெலாம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக தூங்கிடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம வீட்டில் பிறந்தது எல்லாமே வந்து ஆந்தையாக தான் இருக்குது. கண்ணை முழிச்சிக்கிட்டே இருக்குது, தூங்கவே மாட்டேங்குதுங்க. நம்ம போய் படுத்தால் மட்டும்தான் என்னோடய பசங்க படுக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் வீட்டிலலாம் பசங்க எப்படி இருக்காங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பூஜை சாமான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்துட்டோன்னா காலையில் சமையல் முடிஞ்சோடனே டக்குன்னு சாமியை கும்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடலாம். என்ன ஒன்று, இந்த மாதிரி இந்த விரத நாளில் வந்து இலை போட்டு சாமி கும்பிட்றதால காலையிலேயே சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் காலையில் சாப்பாடை சாப்பிட்டுட்டு போயிட்டோம்னா மத்தியானத்துக்கு வந்து இட்லி ஊற்றி வச்சுருவேன். இட்லியும் சாம்பாரும் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸ்நாக்ஸுக்கு அந்த பாயாசம் வடை எது செய்கிறேனோ அதை பசங்களுக்கு வச்சு விட்டுருவேன். இன்றைக்கி நான் ஒரு டென் மினிட்ஸ் பர்மிஷன் போட்டிருக்கேன். எங்களோட ஸ்கூலில் மந்த்லி டூ டைம்ஸ் வந்து டென் மினிட்ஸ் பர்மிஷன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அமாவாசை கிருத்திகை வந்து அந்த டைமில் எடுத்துப்பேன். மாமியாருக்கும் சமையல் எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு நானும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.